அதிக அளவு புரதச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்டால் என்ன ஆகும் தெரியுமா? புரதச்சத்து நமது உடலுக்கு தேவையான முக்கியமான ஒரு சத்தாகும். இவை திசுக்கள் மற்றும் உடல் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. புரதச்சத்து குறைந்தால் உடல் வளர்ச்சி, உயரம் தடைபடுதல், உடல் மெலிந்து காணப்படுதல் போன்ற விளைவுகள் ஏற்படும். ஆனால் எந்த ஒரு பொருளும் அளவுக்கு அதிகமாக எடுத்தால் அது ஆபத்துதான். protein அதிக அளவில் சேர்ப்பதால் ஏற்படும் விளைவுகளை இப்போது பார்க்கலாம். உணவில் கார்போஹைட்ரேட் குறைவாக இருப்பதால் கீட்டோ மெக்கானிசம் நடைபெற்று உடலின் சக்திக்காக கொழுப்பை எரிக்கும். இதனால் வாய் துர்நாற்றம் ஏற்படும். மூளையில் உள்ள செரட்டோன் எனப்படும் ஹார்மோன் உற்பத்திக்கு கார்போஹைட்ரேட் தேவை. புரத உணவை எடுப்பதால் கார்போஹைட்ரேட் அளவு குறைந்து செரட்டோன் உற்பத்தி குறையும். இதனால் கோபம், மன உளைச்சல் ஏற்படும். புரத உணவுகள் அதிகம் சாப்பிடுவதால் அதிக அளவிலான நைட்ரஜனை உற்பத்தி செய்யும். இதனால் சிறுநீரகம் இருமடங்கு வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். அதிகமாக பீன்ஸ், பட்டாணி போன்றவற்றை சாப்பிடும்போது அதிக அளவில் அமிலம் உருவாகும். இதனால் அசிடிட்டி, வாயு பிரச்சனை, வயிற்று உப்பிசம், அஜீரணம் போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அதிக அளவிலான புரதத்தை எடுத்துக்கொண்டால் உடல் எடை அதிகமாகும். இதனால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.